அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி பதிமூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எழுநூற்றி பதிமூணாவது நாளில் காலை செய்திகள். Times of India, entire Israeli mechanised unit decimated. இஸ்ரேலுடைய மெக்கனைஸ்டு யூனிட்டை, அதாவது அதனுடைய மெக்கனைஸ்டு யூனிட் என்று இப்பொழுது நாம் சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், ரோபோட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆள் இல்லாத வெஹிக்கிளில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வச்சு அனுப்பி விட்றாங்க. அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அந்த குண்டுகள், அதில் இருக்கக்கூடிய வெடிபொருட்கள் வெடிக்கின்ற போது, தானாக வெடிக்கின்ற போது ரிக்டர் ஸ்கேலில் மூணு புள்ளி ஏழு அளவுக்கு ஒரு அதிர்வை, நில அதிர்வை ஏற்படுத்துகிறதாம். இதை மக்கள் குழுமி இருக்கும் இடங்களுக்கு அனுப்பிவிடும் போது எவ்வளோ பெரிய இழப்புகள் ஏற்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இது போன்ற பல வாகனங்களை ஜபாலியாவில் அழித்திருக்கிறார்கள் போராளிகள். அதே போல அதை அதற்கு பின்னாலே வரக்கூடிய மெர்காவா டேங்குகளையும் அவற்றை இயக்கக்கூடிய அந்த ரோபோட்ஸுகளை இயக்கக்கூடிய வாகனங்களையும் தகர்த்திருக்கிறார்கள். அதனால்தான் entire Israeli mechanised unit decimated என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா கூறுகிறது. அதே போல இஸ்ரேலுடைய வாலா வெப்சைட் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ruins of Jabalia shows the graveyard for Israeli troops. அதாவது ஜபாலியாவில் அழிந்து கிடக்கின்ற அந்த டாங்குகள், இஸ்ரேல் இராணுவத்தினர் இவையெல்லாம் பார்க்கின்ற போது அது இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய சவக்குழியாக, சுடுகாடாக காட்சி தருகிறது என்று சொல்லுகிறது. அதையே மீண்டும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா போடுகின்ற போது ஈஸ்ட் ஆஃப் சஃபாத்திவி ஜங்ஷன் என்று சொல்லக்கூடிய சஃபாட்டாவி ஜங்ஷன் என்று சொல்லக்கூடிய ஏரியாவில் மிகவும் அதிகமான சக்தியுள்ள ஐஇடிஸ் என்று சொல்லக்கூடிய இம்ப்ரவைஸ்டு டிவைசஸை பயன்படுத்தி, சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை பயன்படுத்தி ஒரு நல்ல ஆம்புஷை, ஒரு நல்ல திடீர் தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த திடீர் தாக்குதலில் பேட்டில் டேங்க்ஸ் ஆர் ஒபிலிரேட்டட், அதாவது போட் சண்டைக்கு வர வந்த டேங்குகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது ஜமீரிடம் கேட்கிறார்கள், இஸ்ரேலிய இராணுவ தளபதியிடம், என்னப்பா போனிய காசா சிட்டியில் தான் எல்லாரும் இருக்கிறாங்க, ஹமாஸை சார்ந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்று கதை விட்டீர்களே, இப்பொழுது என்ன ஆயிற்று என்று கேட்டால், ஹமாஸ் அழிந்ததாக தெரியவில்லையே என்று கேட்டால் அவர் சொல்லியிருக்கிறார், அதாவது நம்மளுடைய போர் to occupy Gaza city and not to defeat Hamas. எப்படி இருக்கு வச்சானா, நம்ம வந்து காசா சிட்டியை, காசா நகரத்தை பிடிப்போம் என்று தான் சொன்னமே தவிர ஹமாஸை அழிப்போம் அல்லது அதை தோல்வியுறச் செய்வோம் என்று சொல்லவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இப்படி வெளிப்படையாகவே ஹமாஸை வெல்ல முடியாது என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அறுபத்தையாயிரத்தி இரநூத்தி எட்டு பேரை இதுவரைக்கும் அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறார்கள், அதாவது ஷஹீதாகி இருக்கிற ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு பேரை காயம்பட செய்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு புதிய வகை சாவு இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு. அவர்கள் காசா சிட்டிக்கு போகிற வழியில் வழியெல்லாம் வேலைட் பாம்ஸ் என்று சொல்லக்கூடிய நிலத்தில் பதுக்கி வைத்து வெடிக்கிற குண்டுகள், சாலையோரத்திலே போட்டு வைத்திருக்கக்கூடிய குண்டுகள், அதை தூரத்திலிருந்து இயக்கி இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழிக்கின்றார்கள். இந்த டிவைஸிலெல்லாம், இந்த யுக்திகளிலெல்லாம் ஹமாஸோடைய போராளிகள் மிகவும் பத்திரமாகவே இருக்கிறார்கள் என்பதுதான் அறிவு. காசாவிலே யோதி ஆகர்நாத் என்ற இஸ்ரேலிய இராணுவமே ஏற்றுக்கொள்கிறது, காசா சிட்டிக்குள்ளால ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹமாஸ் போர் வீரர்கள் இருந்து சண்டையிடுகிறார்கள். ஆனால் எங்கே இருக்கிறார்கள், எப்பொழுது வந்து தாக்குவார்கள் என்பது தெரியவில்லை. அவர்கள் நித்தமும் ஒரு யுக்தியை, நிமிடத்துக்கு ஒரு யுக்தியை கையாளுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதன் பிறகு இன்னொரு வகை சாவு இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு வருகிறது. என்னவென்று சொன்னால், ஒரு வகை புதிய இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ், அந்த சர்மங்களெல்லாம் வெந்து போகின்ற அளவில் ஒரு தொற்று நோய் அவர்களை பரவி பர அவர்களிடையே பரவி நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்களை மீட்டு வருகின்ற ஹெலிகாப்டர்களிலே பண பயணம் செய்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் அணிந்திருக்கின்ற கவச உடையை பார்க்கின்ற போது அது மிக எளிதாக பரவக்கூடிய ஒரு தொற்று நோய் என்பது தெரிகிறது. ஆக இப்படியும் ஒரு சாவு அவர்களுக்கு வந்திருக்கிறது. அதைத்தான் சில இராணுவ நோக்கர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர்களை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அழிவதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், killed, wounded, burned, captured, suicide, infectious disease. அதாவது கொலை செய்யப்பட்டவர்கள், காயப்படுத்தப்பட்டவர்கள், எரிக்கப்பட்டவர்கள், ஹமாஸால் பிடிக்கப்பட்டவர்கள், தற்கொலை செய்து கொள்பவர்கள், தொற்று நோயால் இறப்பவர்கள் என்று பட்டியலிட வேண்டும் என்ற அளவுக்கு அந்த இஸ்ரேலிய இராணுவத்தின் அழிவு பெருகி கொண்டே வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். அதே போல இன்னொரு வகை யுத்தம் அங்கே நடக்கிறது என்னவென்று சொன்னால், even commoners are fighting I D F.
இப்போ அவங்க மேற்கு கரையிலெல்லாம் தானே நடக்குது. அவனுக்கு மூச்சு திணற விடுறான். அவன் ஏதாவது கையில் கிடைக்கிறதை எடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது எரிகிறான். கா கார் இருந்தால் காரை கொண்டு போய் மோதுறான். கத்தி இருந்தால் கத்தி எடுத்து குத்துறான். ஒரு எண்டுக்கு வந்துட்டா, ஒரு கடைசி கடைசி நிலைக்கு வந்து விட்டால் இப்படிப்பட்ட புல்லும் புலியாகும் என்பது போல உள்ள நிகழ்வு. ஆனால் காசாவில் அந்த மக்கள் அதாவது கிளிசலான ஆடைகளை போட்டு இருக்கிறார்கள். பெரிய ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, அதுதான் அவங்களுக்கு யூனிஃபார்ம் முன்னு கூட ஒரு இராணுவ நோக்கர் எழுதுகிறார். கிழிந்த உடைகளை போட்டுவிட்டு இடிபாடுகளுக்கு இடிந்து கிடக்கக்கூடிய வீடுகளுக்குள்ளாலே இருந்து அவர்கள் தாக்குதலை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு சாதாரண மனிதனும் ஒரு சண்டை ஒரு போராளியாக மாறிவிட்டான், மாற்றிவிட்டது இஸ்ரேலிய இராணுவம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது இன்னொரு அதிசயம், இஸ்ரேலால் கொலை செய்யப்பட்ட கொலை செய்யப்பட்டு விட்டதாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஹாமித் ஹம்தான் என்பவர் உயிரோடு வந்து நேற்று அல் ஜசீராவுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். இவர்கள் ஏதாவது ஒரு தாக்குதலை அப்பாவிகள் மீது நடத்திவிட்டு முக்கியமான ஹமாஸ் தலைவர் ஒருவர் அதில் கொலை செய்யப்பட்டார் என்று அறிவித்து விடுவார்கள். அப்படி அறிவிக்கப்பட்டவர்களில் ஒருவர். இது தோஹாவிலேயும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அவரும் அல் ஜசீராவுக்கு பேட்டிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அடுத்தது ஒமர் அல் காசம் பிரிகேட்ஸ் நேற்று காசா சிட்டிக்குள்ளால இறங்கி பன்னெண்டு மணி நேரம் நேரடியாக இஸ்ரேலிய இராணுவத்தோடு சண்டையிட்டு இருக்கார். இருபது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நேரடியாக இஸ்ரேலிய இராணுவத்தினோடு சண்டையிட்டு இருக்கிறார். முந்தா நாள் ஆரம்பித்த சண்டை இன்னைக்கு காலையில் தான் முடிஞ்சிருக்கு. பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது என்னவோ ஒரு உலக மகா யுத்தத்தில் இரண்டு நாடுகள் மோதினால் எவ்வளவு உக்கிரமாக இருக்குமோ அவ்வளவு உக்கிரமாக இருந்தது என்று இராணுவ நோக்கர்கள் எழுதுகிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் வந்து எதையெல்லாம் பாதுகாப்பான பகுதி அங்கே செல்லுங்கள், அங்கே நாங்கள் குண்டு விட குண்டு போட மாட்டோம் என்று சொன்னார்களோ அங்கே தான் அதிகமாக குண்டுகளை போடுகிறார்கள் என்ற உண்மையும் வெளியாகி இருக்கிறது. சேஃப் ஏரியா மவாசிங்கிற ஏரியா, அது நீங்கள் வந்துருங்க, மீதி இடங்கள்ல குண்டு போட போகிறோம், அந்த இடங்கள் உங்களுக்கு பாதுகாப்பான பகுதி என்று உலகத்தின் கண்ணை மறைப்பதற்கு ஒரு அறிவிப்பை செய்துவிட்டு அந்த இடத்தில் நூற்றி பத்து முறை குண்டுகளை போட்டிருக்கிறது. எப்படி அப்பாவிகளை துரத்தி துரத்தி கொலை செய்கிறது. அவர்கள் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு ஓடுகிறார்கள் என்று சொல்வதை சிலர் வேறு விதமாக சொல்லுகிறார்கள். நெஞ்சை தொடக்கூடிய அளவில் மரணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் மரணத்துக்கு வாயை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றாலும் காசா சிட்டியிலே வாழக்கூடிய மக்கள், ஆனால் மரணத்துக்கு நடுவிலேயும் அவர்கள் நாங்கள் காசாவை விட்டு வெளியே போக மாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த உணர்வுபூர்வமான உற்சாகம், ஆதரவு, அதுதான் போராளிகளை களத்திலே நின்று எல்லா அழிவுகளை, எல்லா மரணங்களையும் ஷஹீதுகளையும் எதிர்கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தை அழிப்பதற்கு உதவி செய்கிறது. அடுத்தது நேற்று போராளிகள் ஒரு ஃபேர்வெல் ஃபோட்டோ என்று ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் ஃபேர்வெல் ஃபோட்டோனா நாற்பத்தாறு பேர் பிடித்து செல்லப்பட்டவர்கள் அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய ஃபோட்டோ. இது நத்தியானுகுவனுடைய போர் பிணந்துண்ணும் எண்ணமும் அதற்கு இயாஸ் ஜமீர் என்ற அவனுடைய தளபதி பணிந்து விட்டதையும் அதிலும் நடக்கக்கூடிய நடக்கப் போகின்ற மரணங்கள் என்று நாற்பத்தி ஆறு பேருடைய ஃபோட்டோவை அனுப்பியிருக்கிறார். அதில் என்னன்னா, அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இன்னையிலிருந்து ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் லெபனானில் வைத்து பிடிக்கப்பட்ட, அதாவது விமானத்தை ஓட்டி வரும்போது இஸ்ரேலிய விமானத்தை ஓட்டி வந்து லெபனான் மீது குண்டு போட வந்த சமயத்தில் சுட்டி வீழ்த்து கைது செய்யப்பட்ட அரத் என்பவருடைய ஃபோட்டோவும் இருக்கிறது. அதிலிருந்து அரதில் தான் அரத் ஒன்று அரத் ரெண்டுன்னு தான் அவங்க இந்த நாற்பத்தாறு பேருக்கும் எண்ணிக்கை எண் வைத்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அரதை போன்றவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை அவர்கள் தேடவே இல்லை. நாற்பது ஆண்டுகளாக அவர் அங்கே இங்கேயும் இங்கே எங்களுடைய சிறையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை காட்டுகிறது ஒன்று. ரெண்டாவது, அவரை தேடாமலே அவர் இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி கூட கவலைப்படவில்லை. அதுபோல இப்பொழுது இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸோடைய அழைத்து செல்லப்பட்டவர்களை மாறலாம் என்பதை அறிவுறுத்தவா. இதுக்கெல்லாம் மேலாக இராணுவ நோக்கர்கள் கேட்கின்ற கேள்வி, அரதுடைய அரது அங்கே இருந்து லெபனானிலிருந்து எப்படி காசாவுக்கு போராளிகளுடைய அடையாளமாக வந்தார், அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஒருவேளை அவருடைய ஃபோட்டோவை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு இவர்கள் அந்த எண்ணிக்கையை போடுகிறார்களா, அதன் மூலம் இஸ்ரேலுக்கு நீ தேடாமல் போனவர்களும் எங்களிடம்தான் இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறார்களா என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி தொடர்ந்து தங்களுடைய தாக்குதலை மிக வீரியத்தோடு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலிலே கூட இருக்கக்கூடிய தளபதி கூட ஹமாஸை வெல்ல முடியும் என்று காட்டவில்லை. நத்தியானுகூடம் அவர் சொல்வது, ஐயா நீ அந்த பேப்பரில் கையெழுத்தை போட்டு யுத்தத்தை முடிச்சிடணும். ஆனாலும் இவருடைய தாக்குதல் தொடர்ந்து நடக்கிறது. நேற்று தொண்ணூத்தோரு பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையும் சேர்த்துத்தான் அறுபத்த அறுபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர் ஷஹீதாக்கப்பட்டு இருக்கிறார்கள். நேற்று காசா முனிசிபாலிட்டியில் இருந்த தண்ணீர் தேக்கங்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அதனால் அங்கே தண்ணீர் தாகம் என்ற ஒரு பிரச்சனை வரும் என்று காசா முனிசிபாலிட்டியுடைய தலைவர் அறிவித்திருக்கிறார். அடுத்தது டேரல் பலாவில் நேற்று குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். ஷேக் ரதுவான் நெய்பர்ஹுட் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். அல் சிஃபானுடைய டைரக்டர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இஸ்ரேலிய சிறையில் இருப்பவருடைய குடும்பத்தினரை நேற்று அவர் வீடு மீது குண்டுகளை போட்டு அவருடைய சகோதரர் இன்னும் எஞ்சி இருந்த குடும்பத்தவர்களையும் அழித்திருக்கிறார்கள். அது அல் ஷத்தி ரிஃப்யூஜி கேம்ப் என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகாமில் வைத்து நடந்திருக்கிறது. அடுத்து ஹூத்திஸோடைய தாக்குதலுக்கு வருவோம் என்று மேக்கரைக்கு வருவோம் என்று சொன்னால், செப்டம்பர் பன்னெண்டிலிருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் எண்பத்தொரு தாக்குதல்களை போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். இதில் ஆறு பதினாறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், இருபத்தேழு பேர் காயமுற்று இருக்கிறார்கள் என்ற தகவலை கொடுக்கிறார்கள். இதை ஹாருல் ஹசன் அல் தீன் சொல்லக்கூடிய head of Quds affairs of Hamas. சில நேயர்கள் ஹமாஸ் மேற்கரையில் இல்லையா என்று கேட்டிருந்தார்கள். இருக்கிறார்கள், அவர்களுடைய அலுவலகமே அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஹாரூன் நவாஸ் அல் தீன் என்பவர் ஹெட் ஆஃப் குட்ஸ் அஃபேர்ஸ், அதாவது ஜெருசலத்தின் விவகாரங்களினுடைய தலைவர், ஹமாஸுடைய தலைவர். அவர் ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறார். நேற்று புதிதான அடையாள சீட்டுகளை இஸ்ரேலிய இராணுவம் அல் குட்ஸ் ஜெருசலத்தில் உள்ளவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்கள் ஜெருசலத்தை விட்டு வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேலில் எந்த பகுதிக்கு வருகிறார்கள் என்பதை சொன்னால்தான், சொல்லிவிட்டு அந்த பகுதிக்கு மட்டும்தான் வர வேண்டும், வந்துவிட்டு திரும்ப போக வரையும் கண்காணிக்கப்படுவார்கள். அதை வேற ஒரு வழியில் ரொம்ப அழகாக சொல்லாங்க. வெஸ்ட் பேங்கில் இருபத்தி ஏழு கேட்ஸு புதுசாக போட்டிருக்காங்க, இருபத்தேழு சோதனை சாவடிகள். அதாவது இஸ்ரேலு தன்னையே சுற்றி ஒரு வேலியை அமைத்து கொள்ளுகிறது, இரும்பு வேலிகளை அமைத்து கொண்டு மக்களை கண்டால், பாலஸ்தீன மக்களை கண்டால் அச்சம் பதட்டம் என்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இதுக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு எண்பத்தொரு பன்ன ஆறு நாளில் எண்பத்தோரு தாக்குதல் என்று சொன்னால் குறையாமல் பத்து தாக்குதல்கள், பத்து பன்னெண்டு தாக்குதல்கள் ஒரு நாளைக்கு நடக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய தோல்வியை மறைத்துக் கொள்வது ஹெப்ரான்லேயும் நெபுலஸ்லேயும் பல சந்தேகப்படக்கூடிய பல இளைஞர்களை சந்தேகம் என்ற பெயரில் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பலரை கைது செய்திருக்கிறார்கள். இதை தவிர அவர்களால் மேற்கரையிலும் அப்பாவிகளை கொலை செய்வது தவிர போராளிகளை எதுவும் செய்ய முடியவில்லை. அப்போ நம்ம ஒரு நாளைக்கு எட்டு ப பன்னெண்டு தாக்குதல் நடக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு, ஒரு பன்னெண்டு முதல் பதினஞ்சு தாக்குதல் வரை நடக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு மேற்கரை ஒரு போர்க்களமாக ஆகி இருக்கிறது. இப்போ நடுநிலையாளர்கள்லாம் கேட்குற கேள்வி, இங்கே ஹமாஸ் அடித்தான்னு சொல்கிறாடா, அங்கே யார் அடித்தான்னு நீ மேற்கரையை ஒரு பெரிய துவம்சம் பண்ணிட்டு இருக்க. இப்பொழுது பாலஸ்தீன இப்போ ஹூத்தீஸுக்கு வருவோம், ஹூத்தீஸை பார்த்து விடுவோம் என்று சொன்னால் நேற்றும் எல்லா இடமும் தாக்கியிருக்கிறார்கள். ஏனோ நேற்று அஸ்கலானை புதிதாக குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். தாக்கிவிட்டு இஸ்ரேல் ஹெட்ஸ் என்ப இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார்கள். நீ வந்து சனாவின் மீது இஸ்ரேல் கொடி பறக்கும் என்று அறிக்கை விட்டதாக அறிகிறோம். டேய், உன்னுடைய இலியாட் போர்ட்டில் ஒரு கப்பலை கூட நீ மீட்க முடியலை, நான் இப்போ ஒரு மிசில் அனுப்புகிறா தடுத்து பாருன்னு ஒரு அடி அடிச்சிருக்காங்க. ஆக நீ உன்னுடைய கப்பல்களையும் உன்னுடைய துறைமுகத்தையும் காப்பாற்ற முடியாதவன் இங்கே வந்து கொடியை பறக்க விடுவேன் என்பது உன்னுடைய தோல்வியின் விரக்தியின் அடையாளம்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு பெரிய தாக்குதலை தொடர்ந்து நடத்திங்களா. Ben Gurion airport, Ramon airport, Eilat, Jaffa, Tel Aviv, Jerusalem, West Bank, Hebron இந்த இடங்களிலெல்லாம் தாக்குதல். அவருடைய தாக்குதலினுடைய புதிய யுக்தியை நான் நேற்று உங்களுக்கு விவரமாக சொன்னேன். அடுத்தது நாளை யுனைடெட் நேஷன்ஸுடைய எண்பதாவது செஷன் ஆஃப் ஜெனரல் அசம்பிளி நடக்கிறது, பொது சபை நடக்கிறது. அதில் மேலும் பத்து நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. அவை San Mario San Marino, Portugal, Malta, Atalanta, Belgium, Luxembourg, France, Britain, Australia and Canada. பத்து நாடுகள் புதிதாக நாங்கள் the state of இஸ்ரேலை, ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீனை அங்கீகரிக்கிறோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது போராளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அந்த அறிவிப்பிலே அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், மேற்கரையை இஸ்ரேல் எடுத்துக்கொண்டது தெளிவான ஐக்கிய நாடுகளுடைய விதியை மீறுவதாகும், அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. காசாவும் மே ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் ஒரு பகுதி, ஜெருசலத்தை மையமாக கொண்டு இது அமையும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது மகத்தான ஒரு வெற்றி வெற்றி. இதனிடையே அமெரிக்கா ஆறு பில்லியன் டாலருக்கு இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை விற்பனை செய்திருக்கிறது. அதற்கான கையெழுத்தை பிணந்தின்னி கழுகு இன்னொருவர் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். ஆக இப்படி ஒரு பெரிய சாதனையை நோக்கி போராளிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். தனி பாலஸ்தீனம் இப்பொழுது உலக மக்களின் மனதிலே நிலைநிறுத்தப்பட்டு விட்டது. விரைவிலேயே அது பூமியிலும் நிலைநிறுத்தப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.